அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம. எல்லா உயிரின் பெற்று வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவைபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மில்லை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்றோது அஷ்ட சித்தித்தனை இவார் கொள்கை இவார் அகத்தியரே காசாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னடித்து மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 2-6-2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள், குழந்தைகள் நேகா நிஷா, பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் அவங்க இருக்கிறது மகாராஷ்டிராவில். மற்றும் பட்டன் ஐயா இசக்கி அம்மா இவர்கள் மகன் காலஞ்சென்ற தங்கமுத்து ஐயா அவர்களின் 31வது பிறந்த நாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. ஊர் கிருஷ்ணாபுரம். பட்டன் ஐயா இசக்கி அம்மா இவர்கள் மகன் காலஞ்சென்ற தங்கமுத்து ஐயா அவர்களின் 31வது பிறந்த நாள் இவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. ஊர் கிருஷ்ணாபுரம். மற்றும் டாக்டர் வித்யாசாகர் ஐயா அவர்களின் 81வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். டாக்டர் வித்யாசாகர் ஐயா லப்பாசி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள்.
மற்றும் மாரியப்பன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சுப்பிரமணியன் அண்ணன் GHல இருக்கிறாங்க, ஒர்க் ஷாப் செக்ஷனில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், நாகையா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு மற்றும் அம்பலக்கூத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL மற்றும் ஸ்ரீ இஷானி குடும்பத்தார்கள் சிவராம் திம்மராஜபுரம் மற்றும் உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரகுமத் நகர், கோயில்பட்டி KL காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க வெங்கடேசன் ராஜ் கிருஷ்ணாபுரம் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் சிவகாசியில் இருக்கிறாங்க ரத்தனவேலு ஐயா அவங்க பாட்டி கனகரத்னம் அம்மா குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. கொடுங்க. அப்படி வெளியே வாங்க, வெளியே வாங்க.
நிற்கிறா போங்க போங்க. அம்மா அம்மா எந்திங்க எந்திங்க. மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. மெதுவாக நவருங்க, மெதுவாக நவருங்க, நவருங்க. அம்மா வாங்க. ஒருத்தர் பின்னால் ஒருத்தர், பின்னால் ஒருத்தர், ஒருத்தர் பின்னால் ஒருத்தர்,
முன்னாடி போங்க. என்ன சாப்பாடு வேணும்னு கேட்டு.
இடது கை பக்கம் நின்னுங்க, நீங்க இங்கே நின்னுங்க. இடது கை பக்கம் நின்னுங்க. ஒரு ஆள் போன பிறகு ஒரு ஆள் கொடுங்க. இன்னொரு பிளேட் வரணுமா? அம்மா அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. 2/6/2025 திங்கக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பத்தில். மற்றும் உயர்திரு தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா. மற்றும் உயர்திரு பட்டனையா இசக்கி அம்மா அவர்கள் மகன் காலஞ்சென்ற தங்கமுத்து ஐயா அவர்களின் பிறந்த நாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பார்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் டாக்டர் வித்யாசாகர் ஐயா அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லப்பாசி ஐயா அவர்கள் குடும்பத்தார்களை சேர்ந்த டாக்டர் வித்யாசாகர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மாரியப்பன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் GH Subramanian அண்ணன் ஒர்க் ஷாப் செக்ஷனில் இருக்காங்க சுப்பிரமணியன் அண்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு. நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு. மற்றும் உயர்திரு அம்பலக்கூத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL மற்றும் ஸ்ரீ இஷானி குடும்பத்தார்கள் திம்மராஜபுரம். ஸ்ரீ இஷானி குடும்பத்தார்கள் சிவராம் அவர்கள் குடும்பத்தார்கள் திம்மராஜபுரம் மற்றும் உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரகுமத் நகர்.
மற்றும் கோயில்பட்டி KR காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க வெங்கடேசன் ராஜ் கிருஷ்ணாபுரத்தில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் சிவகாசி ரத்தினவேலு ஐயா அவர்கள் பார்க் கனகரத்னம் அம்மா குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்வாரிய வெற்றி அடையணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம்.
யாரை படிங்களா?
வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தலும்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம்.
வாங்க.
அம்மா நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க பாட்டி?
ஆமாம், பேத்தி திருநெல்வேலி.
யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு? எங்க திருநெல்வேலியில்?
குழந்த திருநெல்வேலி.
எந்த ஊரு? திருநெல்வேலியில் எங்காச்சு?
திருநெல்வேலியா?
ஆ, சிந்து உந்திரையா?
சிந்துமுந்திரை. ஆமாம்.
சரி, தினமும் உண்டு. பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. என்ன முடியாதவங்க வாங்குவாங்க, தெரியாதவங்க சொல்லுங்க.
ஆ சரி.
ஒரே ஆள் 10 பாத்திரம்னாலும் கொண்டு வந்துடலாம்.
ஆ சரி. ஆ
வாங்க வாங்க எடுத்தா.
10 பாத்திரத்துலையும் வாங்கிட்டு தட்டில் சாப்பிடவும் வாங்கிடலாம்.
ஆ.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நமः.
ஆச்சி ஒரு பிளேட்டு.
பொரியல் ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் வைங்க.
ஊறுகாய்.